இந்த கொஸ்டின் வந்து பாருங்க, 24 பென்சில்களை 6 குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கின்றனர். அதே போல் கொடுத்தால் 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ 6 சில்ட்ரனுக்கு 24 பென்சில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து சில்ட்ரன், சரிங்களா? இது வந்து சில்ட்ரன், இது வந்து பென்சில், இங்கே தப்பாக இருக்குது. அதே மாதிரி எத்தனை பென்சில் வந்து 18 சில்ட்ரனுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ 18 சில்ட்ரனுக்கு எத்தனை பென்சில் தேவைப்படும் அப்படின்னா இங்கே 18, இங்கே எக்ஸு, சரிங்களா? 6 சில்ட்ரனுக்கு 24 பென்சிலு. அப்போ 18 சில்ட்ரனுக்கு எவ்வளோ தேவைப்படும்? எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதை அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். 6 into x is equal to 24 into 18. இங்கே தப்பாக போட்டிருக்காங்க, இது ஃபுல்லாக தப்பு, சரிங்களா? அப்போ x is equal to 24 into 18 by 6, இது 1 டைம்ஸு, இது 4 டைம்ஸு. அப்போ 18 into 4 என்ன? 72. 18 4s are 72, சரிங்களா? இது 32, 8 4 1 4 are 4 5 6 7. அப்போ ஆன்சர் வந்து 72, 72 பென்சில் வந்து தேவைப்படும், சரிங்களா? இந்த கொஸ்டின் வந்து பாருங்க, 15 அட்டைகளின் மொத்த எடை 50 கிராம் எனில் அதே அளவுடைய மிக்சடு ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்காங்க 2 2 1/2. அப்போ 2 2 4 5/2 கிலோகிராம் இது, சரிங்களா? எடையில் எத்தனை அட்டைகள் இருக்கும்? இப்போது 15 சார்ட் வந்து 50 கிராம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இங்கே கிலோகிராம் கொடுத்துட்டாங்க, இது வந்து 5/2 கிலோகிராம். மொத்த அங்கே வந்து எத்தனை சார்ட் இருக்கணும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதான் வந்து எக்ஸு. இப்போது கிலோகிராமை நம்ம கிராமாக மாற்றணும், ஏன்னா இங்கே வந்து கிராமாக இருக்குது, அப்போ இங்கே கிராமாக தான் இருக்கணும். அப்போது ஒரு கிலோகிராம் வந்து 1000 கிராம். அப்போ 5/2 இன்ட்டு 1000 போட்டிங்கன்னா இது 1 டைம்ஸு, இது 500, 5 5 are 25, அப்போ 2500 கிராம். இப்போது இதை அப்படியே நீங்கள் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். ஸோ 15 இங்கே கிராமாக மாற்றிட்டோம், இன்ட்டு 2500 ஈக்குவல் டு எக்ஸ் into 50. அப்போ எக்ஸ் is equal to 2500 into 15 by 50, சரிங்களா? இது அப்படியே 0 0, இது 1 டைம்ஸு, இது 50 டைம்ஸு. அப்போ 50 இன்ட்டு 15 750. அப்போ x is equal to 750. அதான் வந்து ஆன்சர், சரியா? சரி, ஓகே.